Hello friends, welcome back to my channel. Today venpongal ரொம்ப ஈஸியாக சுலபமான முறையில் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது ரொம்ப வெரி வெரி ஈஸி. எப்போதும் ஒரே விதமாக இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வெண்பொங்கல் காலை உணவாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த வெண்பொங்கல் சுலபமான முறையில் ஈஸியாக பண்ணலாம். ரொம்ப வெரி வெரி ஈஸி. நான் ஈஸியாக செஞ்சு காட்டியிருக்கேன். யா பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம், பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். அவ்வளோ ஈஸியாக இது நான் செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு குக்கர் வெண்பொங்கல் செய்கிறதுக்கு குக்கரை ஹீட் பண்ணிக்கிறேன். ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணியதும் இதில் வந்து ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இதை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எதுக்கு நம்ம பாசிப்பருப்பை வறுத்து பண்ணுறோன்னா டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும், வெண்பொங்கலோட டேஸ்ட்டு நல்லா சுவையாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். அதுக்காக நம்ம பாசிப்பருப்பை வறுத்து பண்ணுறோம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், பொன்னிறமான கலருக்கு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பொன்னிறமான கலர் சேஞ்சு வந்துடுச்சு. இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு பவுலில் மாற்றிட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். நான் வந்து ரேசன் கடை பச்சரிசி தான் எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் ரேசன் கடை பச்சரிசியும் நான் வறுத்து வச்சுருக்க பாசி பருப்பையும் ரெண்டையும் நம்ம கழுவி இதில் ஆட் பண்ண போகிறோம். குக்கரில் அதே குக்கரில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூணுலேருந்து மூன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்கு நம்ம அதிகமாக தண்ணி ஆட் பண்ணுறோன்னா இது வெண்பொங்கல் வந்து குழஞ்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும், வேகாமல் இருந்தால் நல்லாவே இருக்காது. அதனால் குழஞ்சி வர்றதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம் தண்ணி அதிகமாக. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு குக்கரை நல்லா மூடி போட்டு ஏர் போகாத அளவுக்கு நல்லா மூடி போட்டு மூடி நல்லா வேக விட்டுக்கோங்க. ஆறுலேருந்து ஏழு விசில் அளவு விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ வந்துட்டு சட்னி நம்ம ரெடி பண்ண போகிறோம். சட்னி வந்து தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து கழுவி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு ஒரு பல் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கழுவி எல்லாமே கழுவி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நிலக்கடலை வறுத்து நிலக்கடலை வச்சு பண்ணாலும் பண்ணலாம், பொரிகடலை பொட்டுக்கடலை வச்சு பண்ணால் பண்ணலாம். நான் வந்து பொரிகடலை பொட்டுக்கடலை தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நிலக்கடலை வச்சு பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆட் பண்ணிவிட்டு இதில் உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா நல்லா வலுவலு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்துட்டு இப் கெட்டியான பதத்துக்கு வ அரைச்சிக்கோங்க. தண்ணியை அரைச்சிடக்கூடாது, கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வெண்பொங்கலை பார்க்க போகிறோம். ஏழுலேருந்து ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டுக்கிறேன். நல்லா குழைவான பதத்துக்கு விட்டுக்கிறேன். விட்டுட்டு பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இதை வந்து நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ வந்து நெய்யும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வ பொன்னிறமான கலர் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமான கலருக்கு சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பொன்னிறமான கலருக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம அந்த தாளிப்பை வெண்பொங்கலில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலர் கிளறி விட்டுக்கோங்க. வெண்பொங்கல் ஈஸியாக நம்ம பண்ணலாம். யார் வேணால். நான் சுலபமான முறையில் செஞ்சு காட்டியிருக்கேன். சுலபமான முறையில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இது பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். எப்போதும் ஒரே விதமாக இட்லி தோசை பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வெண்பொங்கல் காலை உணவாக செஞ்சு பாருங்கள், நல்லாவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப் டிஃபன் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உளுந்த வடை நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உளுந்த வடை வீடியோவும். அதே மாதிரி சாம்பார் எப்படி செய்யலான்னு அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ உளுந்த வடையும் சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் வெண்பொங்கல். இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.